Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ மீன் வாங்கியிருக்கேன். அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இந்த மீன் பேர் தெரியலை, ஆனால் நான் முன்னாடி சமைச்சிருக்கேன், நிறையா டைம் சமைச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இந்த மீனோட பேர் தெரியாது. வாங்கையில் கேட்டேன், அவங்க சொன்னாங்க இந்த மீன் பேர் பண்ணா மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கியிருக்கு. இப்போது 3 கொத்து கருவேப்பிலை அதோட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதோட சேர்த்துக்கலாம். தக்காளியோட தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நாம் கரைச்சி வடிகட்டி வச்சுருந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் மீடியமாக தான் காரம் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூட இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நாம் மாங்காய் போடாமல் மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா இது இந்த தண்ணியே போதும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற தேவையில்லை. மாங்காய் போட்டு நம்ம வேக வைக்க போகிறதுனால நாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னும் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு தண்ணியாக தான் தெரியும், ஆனால் மாங்காய் போட்டு வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக கெட்டியாக வந்துடும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. சைடெல்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் அதோடு சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன சைஸாக ஒரு 5 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவே போதும். அரை கிலோ மீன்கிறதுனால 5 பீஸ் இருந்தால் போதும். ரொம்ப மாங்காய் போட்டாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் 5 பீஸ் போதும். மாங்காய் வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை, குழஞ்சிரும் மாங்காய். அதனால் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். ஒரு மூடியை போட்டு மூடி வேக வச்சுருவோம். மாங்காய் வெந்துருச்சு. ஆஃப் குக்கிங் இருந்தால் போதும். லேசாக அப்படி அமுக்கணுன்னா அமுக்குனா போதும், ரொம்ப வேக வேண்டாம். ஃபஸ்ட்டு மீனோட தலையை போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். தலையோடு சேர்ந்து மற்ற பீஸும் வெந்ததுன்னா மற்ற பீஸு சீக்கிரம் வெந்து கரைஞ்சிரும். அதனால் தலையை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். மீனோட தலை வெந்துருச்சு. மீனோட தலை வந்து சீக்கிரம் கரையாது. இப்போது மற்ற பீஸெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வேக வச்சிடலாம். எல்லா பீஸையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா பீஸையும் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக விடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மீனும் வெந்துருச்சு பாருங்கள். உடையாமல் அழகாக எப்படி வெந்திருக்கு பாருங்கள். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரொம்பவே நல்லா வந்திருக்கு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.